ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புணர்ச்சி. புணர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் வீடியோ ஒன்று கொடுத்துருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வீடியோ. இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் நம்ம புணர்ச்சியில் என்னென்ன பார்த்துருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புணர்ச்சினா என்ன, இரண்டு சொற்கள் சேரும்போது அதில் மாற்றம் எதனா நிகழ்ந்தால் அதை புணர்ச்சின்னு சொல்லுவோம். அதில் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழினா என்ன, நிலைமொழி ஈற்று எழுத்துனா என்ன, வருமொழினா என்ன, வருமொழி முதல் எழுத்துனா என்ன, அப்புறம் உயிர் முதல் மெய் முதல்னா என்ன, உயிர் ஈறு மெய் ஈறுனா என்ன, இது போல் விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். அதற்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உயிர் முன் உயிர் வருவது, உயிர் முன் மெய் வருவது, மெய் முன் உயிர் வருவது, மெய் முன் மெய் வருவது, இது போல் விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது போல் இயல்பு புணர்ச்சினா சாதாரணமாக எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலைன்னா அது இயல்பு புணர்ச்சி. ரெண்டு சொற்கள் சேரும்போது மாற்றம் எதுவும் நிகழலைன்னா அது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சினா தோன்றல், திரிதல், கெடுதல், இது போல் விஷயங்கள்லாம் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரக்ட் கொஷின் வந்து புணர்ச்சியிலேருந்து கேட்குறாங்க. இந்த புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அதற்காக தான் பார்க்குறோம் நம்ம. ஓகேங்களா? அந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக டாப்பிக்கில் வந்து ரெண்டு ரெண்டு கொஷின்னாலும் நாலு கொஷின் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேரெக்டாகவே புணர்ச்சி விதி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின் கவர் ஆகுது. அதை நீங்கள் பார்த்துருங்க. பார்க்காதவங்க புதுசாக யாருன்னா பார்த்துருங்க. அதில் வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உடம்படு மெய், அதாவது உயிரிற்று புணர்ச்சி, அதுக்கப்புறம் மெய்யீற்று புணர்ச்சி, இதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த உயிரீறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவிலே பார்த்துட்டோம். உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல் மெய் முதல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ வந்து வந்து நம்ம உடம்படு மெய் புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உயிரீறு மெய்யீறு நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ உடம்படும் பெய் மெய்யீற்று புணர்ச்சி, இதுதான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா next year group two, group four, group one எது படிக்கிறவங்க இருந்தாலும் நம்ம சேனல் வந்து கிளாஸ் டெஸ்ட் எல்லாமே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ கூட அவுட் சோர்ஸ் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புணர்ச்சி கிளாஸ் வந்து தமிழ் இலக்கணத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த புணர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது உயிரிற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. இது எல்லா அப்டேட்ஸும் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுப்பேன். நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்லாம் அதில் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புக் மெட்டீரியல். இது வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு குரூப்பில் கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வீடியோ கொடுக்கும்போதே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இது புக்கில் வந்து பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருக்கிறதுனால படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வராத மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த இப்போ நான் தள்ளுறேன் இல்லைங்களா, ஸ்க்ரோல் பண்ணுறேன் இல்லைங்களா, அதில் இருந்து நான் உங்களுக்கு நோட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுதான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், உயிரீற்று புணர்ச்சியில் உடம்படு மெய், அதிலே வந்து பார்த்திங்கன்னா மூணு டைப் இருக்குது. அதுவும் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெய்யீற்று புணர்ச்சி, இந்த ரெண்டு புணர்ச்சியும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் இன்றைக்கி ரெண்டு புணர்ச்சி மட்டும் பார்க்க போகிறோம், இன்னும் ரெண்டு புணர்ச்சி சேர்த்து பார்க்கலாம் அப்படின்ற கொஷின் உங்களுக்கு இருக்கும். இது பேசிக், இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆகணும். எல்லாமே ஒரே டைமில் பார்த்தாலும் புதுசாக பார்க்குறவங்க கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அதனால் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு புணர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதை பார்த்து முடிச்சிருங்க. உடம்படு மெய். உடம்படு மெய் அப்படின்னா நான் நிலைமொழி இறுதி எழுத்து, வருமொழி முதல் எழுத்துலாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லி கொடுத்துருப்பேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த வீடியோவுக்கு தேவைப்படுது, அதற்காக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? பொன் ப்ளஸ் வளையல். ஓகேங்களா? நிலைமொழியின் இறுதி எழுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணு, வருமொழியின் முதல் எழுத்து வந்து வா. ஓகேங்களா? இது இதில் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருக்கணும், வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்து. அதாவது நிலைமொழியின் ஈற்று எழுத்தும் உயிரெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்து. அப்படி இருந்துச்சுன்னா ரெண்டும் சேரும்போது இடைவெளி உருவாகும் உச்சரிப்பில். ஓகேங்களா? அங்கே வந்து உச்சரிப்பு வந்து சரியாக வராது. உடன்படாத இவ்விரு உயிரெழுத்துக்களையும் சேர்க்கறதுக்காக மெய்யெழுத்துக்கள் தோன்றும். அந்த மெய்யெழுத்துக்களை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா உடம்படு மெய்ன்னு சொல்கிறாங்க. உடம்படு மெய்ன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து கிளாஸ் உங்களுக்கு நான் பேசுகிறது ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்லோ மோஷனில் கூட வச்சு கேட்கலாம். மேலே செட்டிங்ஸ் இருக்கும், செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சு கேட்குறதுனாலும் கேட்கலாம், இல்லை ஸ்லோ மோஷனில் வச்சு கேட்குறதுனாலும் கேட்கலாம். அப்படி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இது வந்து நார்மல் லெவலில் நான் பேசுகிறேன். இதுக்கும் இன்னும் நம்ம ஸ்லோவாக பேசினா ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் உயிரெழுத்து, அதாவது வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்து. இப்படி இருக்கும்போது உச்சரிப்பில் வந்து இடைவெளி ஏற்படும். அந்த இடைவெளி இல்லாமல் இருக்கிறதுக்காக ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும் இல்லைங்களா? அப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு உருவாகிற அந்த மெய்யெழுத்துக்கள் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா உடம்படு மெய்ன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? உடம்படு மெய்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த மெய்யெழுத்துக்கள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னா பதினெட்டு மெய்யெழுத்துக்களில் இவ் இ இந்த ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் உடம்படு மெய்யாக வரும், வேற எந்த எழுத்துக்களும் வராது. நீங்கள் இதை மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நிலைமொழியின் ஈற்றெழுத்து. நிலைமொழியின் ஈற்றெழுத்து வந்து பார்த்திங்கன்னா இ இ ஐ. அதாவது நிலைமொழினா என்னன்னு சொன்னால் இங்கே ஒரு எழுத்து இருக்கும், ப்ளஸ் இங்கே ஒரு எழுத்து இருக்கும்.
அதுதான் பொன் ப்ளஸ் வளையல், அதை எடுத்துக்கலாமா? இல்லை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளே சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், மணி ப்ளஸ் அழகு, மணி ப்ளஸ் அழகு. மணியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னு ப்ளஸ் இ, இதில் ஈ என்பது இங்கே வந்திருக்குங்களா? நிலைமொழியின் ஈற்றெழுத்து ஈ இருக்குது. வருமொழியின் முதல் எழுத்து வந்து உயிரெழுத்துக்களில் பன்னிரெண்டு எழுத்துக்கள் எது வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் உயிரெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்து. இப்படி இருக்கும்போது ரெண்டும் வந்து சேராது. சேர்றதுக்காக உடம்படு மெய் தோன்றும். இந்த உடம்படு மெய் என்ன ஆகும்னா ஈ ப்ளஸ் வருமொழியின் முதல் எழுத்து கூட சேர்ந்து யாவா மாறும். அப்புறம் ஆன்சர் என்ன வரும்? மணி அழகு, மணி அழகுன்னு வரும். மணி ப்ளஸ் அழகு மணி அழகுன்னு வரும். இங்கே வந்து விதி என்ன, ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலைமொழியின் ஈற்றெழுத்து, இந்த எழுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம இப்படி பிரிக்கிறோம் இல்லைங்களா, உயிரெழுத்து மெய் எழுத்துன்னு தனித்தனியாக பிரிக்கிறோம் இல்லைங்களா. இந்த எழுத்துக்கள் இ, இ, ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் மட்டும் இருந்தால் மட்டும் ஈ என்ற எழுத்து தோன்றி ரெண்டு எழுத்துக்களையும் ஜாயின் பண்ணும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் மேனையை உயிரெழுத்துக்கள் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ரூல் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், நிலைமொழியின் ஈற்றெழுத்து இ, இ, ஐ முன் பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் வருமொழியின் முதலாக வந்தால் எகரம் வரும். அதாவது இங்கே இந்த மூன்று எழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றெழுத்து இந்த மூன்று வந்து வருமொழியில் பன்னெண்டு உயிரெழுத்துல எது ஒன்றாலும் இருக்கலாம். அப்போ ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண இ என்ற எகரம் அது வந்து தோன்றும். அடுத்து எக்ஸாம்பிள் அடுத்து பாருங்கள், தே ப்ளஸ் இலை, இது நடுவில் என்ன வரும்? தே இலையாக மாறும். ஓகேங்களா? கலை ப்ளஸ் அறிவு, கலை அறிவு. ஓகேங்களா? அடுத்து இப்போது நாம் பார்க்குறது எல்லாமே உடம்படுமை. உடம்படுமையில் ஃபஸ்ட் ரூல் பார்த்துட்டோம். அடுத்த ரூல் அதாவது நிலைமொழியின் ஈற்றெழுத்து. இந்த பக்கம் ப்ளஸ்ஸுக்கு லெஃப்ட் சைடு இருக்குது இல்லைங்களா, இது நிலைமொழி. ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருமொழி. இந்த நிலைமொழியின் ஈற்றெழுத்து சின்ன இ பெரிய இ ஐ, இதை தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குது. அதில் இந்த மூணு போக மீதி ஒன்பது உயிரெழுத்துக்கள் வந்து ஆப்போசிட் சைடு வருமொழியின் முதல் எழுத்து பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களில் எது வேணாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இவ் என்ற மெய்யெழுத்து தோன்றி ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும். நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா இ இ ஐ தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வருமாயின் அங்கே இவ் என்ற எழுத்து தோன்றும். இந்த மூணு மட்டும் வருமாயின் அங்கே ஈ என்ற உயிரெழுத்து தோன்றும், எகரம் தோன்றும். இ இ ஐ வரும்போது எகரம் தோன்றும். அந்த மூணு தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வரும்போது வகரம் தோன்றும், அதாவது இவ் தோன்றும்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. இது செகண்ட் ரூல். இதற்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மா ப்ளஸ் இலை. மா எப்படி பிரிக்கலாம்? இம்மு ப்ளஸ் ஆன் பிரிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈயும் வரலை, ஈயும் வரலை, ஐயும் வரலை. அப்போ ஈ வராது. அப்போ இங்கே என்ன வரணும்? இவ் தோன்றும். அப்போ இவ் தோன்றி you plus இ என்ன ஆகும்னா வியா மாறும். அப்போ மாவிலை. இங்கேயும் அது போல தான். இங்கே வந்து ஆ வரும். பிரிச்சிங்கன்னா ஆ வந்ததுனால இங்கே இவ் தோன்றும். அப்போ பாவினம்னு வரும். ஓகேங்களா? ரெண்டே ரூல் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம் உடம்படு மெய்யில்.
அ ஆல சின்ன இ, பெரிய இ, அதுக்கப்புறம் ஐ, இந்த எழுத்துக்கள் வந்தால் ஈ என்ற எழுத்து தோன்றி ரெண்டுத்தையும் இணைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த மூன்று எழுத்துக்கள் தவிர ஏனைய உயிர் எழுத்துக்கள் வந்தால் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இவ் என்ற மெய் எழுத்து தோன்றி ரெண்டு எழுத்துக்களும் தோன்றும். அதாவது வருமொழியும் நிலைமொழியும் ஜாயின் பண்ணி புதுசாக ஒரு எழுத்து உருவாகும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ரூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நிலைமொழி நீற்று, அதாவது எகரம் சம்பந்தப்பட்டது, அதாவது ஏகார ஓசை சொல்லுவாங்க இல்லைங்களா? சே, சோ, சோ கிடையாது, சே, இந்த ஏ சம்மந்தப்பட்ட எழுத்துக்கள் இங்கே வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நமக்கு ஏ சவுண்டில் முடிஞ்சிடும். சே ஏ சவுண்டில் முடியுதுங்களா? இப்படி வரும்பொழுது இந்த ரெண்டு எழுத்துக்களுமே தோன்றும். ரெண்டுத்துல எதனா வேண்டாலும், ரெண்டு விதத்தில் எது ஒன்றாலும் யூஸ் பண்ணலாம். அந்த சிறப்பு அந்தஸ்து வந்து பார்த்திங்கன்னா ஏ மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? சிறப்பு அதிகாரம் இந்த ஏக்கு மட்டும்தான் இருக்குது. நிலைமொழியின் ஈற்றெழுத்து ஏகாரம் வந்தால் இ இவ் இந்த ரெண்டு மெய்யெழுத்துக்களும் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சே ப்ளஸ் அடி சே அடி, இங்கே வந்து இ என்ற மெய்யெழுத்து தோன்றிருக்கும், இங்கே இவ் என்ற மெய்யெழுத்து தோன்றிருக்கும். மூணு ரூல் தான். ஓகேங்களா? நீங்கள் இந்த இது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். இ இ ஐ இந்த எழுத்துக்கள் வந்தால் ஈ தோன்றும். இந்த எழுத்துக்கள் தவிர ஏனைய எழுத்துக்கள் வந்தால் இவ் தோன்றும். ஏ வந்தால் இந்த ரெண்டு எழுத்துக்களுமே வந்து ரெண்டு எழுத்துக்களுமே தோன்றி ரெண்டு ஜாயின் பண்ணும். ஓகேங்களா? நிலைமொழியும் வருமொழியும் சேர்த்து ஜாயின் பண்ணும். ஓகேங்களா? இந்த மூணு ரூலும் வந்து பார்த்திங்கன்னா உடன்படு மெய்யில் வரும். ஓகேங்களா? இது ஈஸியாக இருக்கு இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் அது ரொம்ப கஷ்டம் இல்லை. புதுசாக பார்க்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோவை பாருங்கள். புரியலைன்னா நீங்கள் அகைன் அகைன் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிங்கன்னா அது ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? மூணு ரூல் தான் பார்த்துருக்கோம். அந்த மூணு ரூலுமே நம்ம இதில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? உடன்படுமையில் மூணு ரூல் தான். இதில் நன்னூலில் வந்து இதை வந்து ஒரு விதி மாதிரி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு பாடல் மாதிரி சொல்லியிருக்கோம். இ இ ஐ வரும்பொழுது எவ்வும், எவ்வுனா இ ஈ வரும். ஓகேங்களா? உயிர் வழி வவ்வும். இதை தவிர்த்து ஏனைய உயிர் எழுத்துக்கள் வந்தால் இவ் வரும். இந்த ஏ ஏ வரின் இங்கே இருக்கு பாருங்க, ஏ வரின் இவ்விருமே இந்த ரெண்டு உயிரெழுத்துமே வரும்னு சொல்கிறாங்க. இ இவ். ஓகேங்களா? இந்த பாடல் நீங்கள் தெளிவாக பா இதை மைண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இந்த ரூல்ஸ் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் சொன்னதே வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டு புணர்ச்சி பார்க்குறதா சொல்லியிருந்தேன். உயிரிற்று புணர்ச்சியில் உடன்படு மெய், அடுத்து வந்து நம்ம மெய்யீற்று புணர்ச்சி பார்க்க போகிறோம். இது வந்து ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? இதுலேயும் வந்து ரெண்டு மூணு ரூல்ஸ் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் மெய்யெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்துச்சுன்னா ரெண்டுமே வந்து நார்மலாக புணர்ந்துரும். இங்கே வந்து நடுவில் எந்த எழுத்தும் தோன்றணும் அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் வாய் ப்ளஸ் ஒலி, இது வந்து இ ப்ளஸ் ஓ என்னவா மாறும்? யோவா மாறும். இது வந்து வாயொலி. இது வந்து எந்த விதி பிரகாரம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அதாவது உடல் வந்து பார்த்திங்கன்னா மெய்யெழுத்து, உயிர் வந்து உயிரெழுத்து. அப்போ உடல் மேல் மெய்யெழுத்துக்கு மேலே உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதி பிரகாரம் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து ஃபர்ஸ்ட் ரூல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மண் ப்ளஸ் மகள் மண்மகள். இது வந்து இயல்பாகவே புணரும். அதாவது இங்கேயும் மெய்யெழுத்து, ஃபஸ்ட்டும் மெய்யெழுத்து வந்தால் இன் என்பது மெய்யெழுத்து. மாவை எப்படி பிரிக்கலாம்? இம்மு ப்ளஸ் ஆண் பிரிக்கலாம். அப்போ வருமொழியின் முதலிலும் மெய்யெழுத்து, நிலைமொழியின் ஈற்றெழுத்து முதல் எழுத்து வந்து மெய்யாக இருந்துச்சுன்னா, ரெண்டு பக்கமும் மெய்யாக இருந்தால் அது இயல்பாகவே புணர்ந்துரும். அதுக்கு எந்த விதியும் இல்லை. அதுதான் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அடுத்து வந்து கண் ப்ளஸ் அழகு கண்ணழகு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னு வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். ஓகேங்களா? தனிக்குறில் முன் உயிர் வரின். இங்கே இன் என்பது தனிக்குறில், அதற்கு முன்னாடி உயிர் எழுத்து ஆ வந்திருக்கு. அப்படி வந்தால் அந்த தனிக்குறிலானது இரட்டிக்கும், உயிருக்கு முன்னாடி இரட்டிக்கும். இது வந்து ஒரு விதி. ஓகேங்களா? இப்போ ரெண்டு புணர்ச்சி தான். இந்த ரெண்டு புணர்ச்சியுமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெய்யேற்று புணர்ச்சியில் ரெண்டு ரூல்ஸ் தான். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அதுக்கப்புறம் தனிக்குறில் முன் உயிர் வந்தால் அந்த தனிக்குறிலானது இரட்டிக்கும். அடுத்து உடம்பெடு மெய்யில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூல் பார்த்துருக்கோம். இ இ ஐ அங்கே வரும்போது எகரம் வரும். அதை தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வரும்போது வகரம் வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தி ஏகார சொல் வந்து உயிரெழுத்தாக வந்துச்சுன்னா நிலைமொழியில் அதுக்கு இரண்டுமே வரும், எகரமும் வரும் வகரமும் வரும். அவ்வளோதாங்க இந்த ரெண்டு புணர்ச்சியுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கா இல்லை டஃப்பாக இருக்கான்னு வந்து எனக்கு தெரியும். அதற்கேற்ற மாரி இன்னும் ஈஸியாக எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது நாங்கள் பார்த்துட்டு கூட அடுத்தடுத்து புணர்ச்சி வந்து இன்னும் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ வந்து முதல் வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, நிலைமொழி ஈற்றெழுத்துனா என்ன, வருமொழி முதல் எழுத்துனா என்ன, உயிரீறுனா என்ன, மெய்யீறுனா என்ன, உயிர் முன் உயிர்னா என்ன, மெய் முன் உயிர்னா என்ன, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு புணர்ச்சி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஃபுல் கண்டென்ட்டுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருந்தோம்னா வீடியோ லென்த்தாக போகும். அதனால் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த புணர்ச்சி பற்றின புக்கு பிடிஎஃபோ இல்லை புக்கோ உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த பிடிஎஃப் வந்து நான் குரூப்பில் ஆல்ரெடி ஜாயின் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கு அதில் பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.